ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. இன்றைய தினம் நாம் காண இருப்பது தேய்பிறை திரையோதசி திதி காயத்ரி மந்திரம். தேய்பிறை திரையோதசி திதியில் சிவபெருமானை வழிபடுவது மிகுந்த நன்மைகளை தரும். அன்றைய தினம் பிரதோஷ காலமான மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை உள்ள நேரத்தில் சிவபெருமானுக்கும் நந்தி பெருமானுக்கும் அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் அர்ச்சிக்க நமது தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். நமது பாவங்கள் அனைத்தும் நீங்கி புண்ணியங்கள் பெருகும். அனைத்து நன்மைகளும் உண்டாகும். மேலும் ஆயுள் அதிகரிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. திரையோதசி திதி மன்மதனுக்கும் உரிய நாளாகும். இந்நாளில் கடவுள் வழிபாடு செய்வது, நெடும் பயணம் செய்தல், புத்தாடை உடுத்துதல், புதிய நண்பர்களை சேர்த்தல், மற்றவர்கள் மீது அன்பு செலுத்துதல் போன்றவை செய்யலாம். விளையாட்டுக்கள் மற்றும் கேளிக்கைகளில் ஈடுபடுதல், தெய்வ காரியங்களில் ஈடுபடலாம். திரையோதசி திதியில் சிவ வழிபாடு செய்வது விசேஷமாகும். தீபாவளிக்கு முன்பு வரும் திரையோதசி திதி தந்தேரஸ் என்று அழைக்கப்பட்டு வட மாநிலங்களில் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இது தன்வந்திரி திரையோதசி என்றும் அழைக்கப்படுகிறது. இதற்கு செல்வத்தை அள்ளித்தரும் திரையோதசி என்று பெயர். தந்தேரஸ் அன்று செய்யப்படும் தானம் பல மடங்கு பலனளிக்கும். தந்தேரஸ் திருநாளில் இரவு முழுவதும் விளக்கு ஏற்றி வைத்தால் யமபயம் தீரும் என்பது ஐதீகம். எனவேதான் அந்த விளக்கு யமதீபம் என்று அழைக்கப்படுகிறது. யமதீபம் ஏற்றினால் விபத்து, எதிர்பாரா மரணம் ஆகியவை ஏற்படாமலும் மேலும் ஆரோக்கியமாக வாழவும் யமன் அருள் புரிவார் என்பது நம்பிக்கை. தேய்பிறை திரையோதசி திதியின் தேவதையாக நித்ய கிளின்னா தேவி விளங்குகிறார். அவரின் காயத்ரி மந்திரத்தை இப்போது பார்க்கலாம். நித்ய கிளின்னா காயத்ரி மந்திரம். ஓம் நித்ய கிளின்னாயை வித்மஹே நித்ய மதத்ரவாய தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். ஓம் நித்ய கிளின்னாயை வித்மஹே நித்ய மதத்ரவாய தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். இப்போது நாம் இந்த மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை தெரிந்து கொள்ளலாம். ஓம் என்றால் பிரணவ மந்திரம் மற்றும் பரம்பொருள். நித்ய கிளின்னாயை வித்மஹே என்றால் எப்போதும் மென்மையாக இருக்கும் தெய்வத்தை அறிகிறோம்.
நித்ய மதத்ரவாய தீமஹி என்றால் எப்போதும் உற்சாகமாக இருக்கும் தேவியை தியானிக்கிறோம். தன்னோ நித்ய பிரச்சோதயாத் என்றால் அந்த நித்ய கிளின்னா தேவி எங்களை வழிநடத்துவதாக அமையட்டும் என்பதாக பொருள். நித்ய கிளின்னா தேவி எப்போதும் மென்மையாகவும் கருணை உள்ளம் கொண்டவளாகவும் இருக்கிறாள். அவளை பிரார்த்தனை செய்வதன் மூலம் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், ஒருபோதும் மோதல்கள் ஏற்படாது. தேய்பிறை திரையோதசி திதியில் பிறந்தவர்கள் இந்த மந்திரத்தை தினமும் குறைந்தது பதினோரு முறை ஜெபிக்க செல்வ வளம் மேம்படும். இன்றைய தினம் தேய்பிறை திரையோதசி திதி ஆதலால் அனைவரும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் நித்ய க்ளின்னாயை வித்மஹே நித்ய மதத்ரவாய தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். ஓம் நித்ய க்ளின்னாயை வித்மஹே நித்ய மதத்ரவாய தீமஹி தன்னோ நித்யா பிரச்சோதயாத். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.